மோடியால அம்மஞ்சல்லி பிரயோஜனமில்ல, டோட்டல் வேஸ்ட், ஒன்லி டகால்டி, செமத்தியாக தாக்கும் காங்கிரஸ். இந்த லோக்சபா தேர்தல் வைப்ரேஷன் துவங்கும் முன்பாக ஐரோப்பா, அமெரிக்கா, வளைகுடா என்று நாடு நாடாக சுற்றி கொண்டிருந்தார் மோடி. ஆனால் தேர்தல் அலை துவங்கியதும் இந்தியாவை தாண்டி எங்கும் போவதில்லை. காலையில் கர்நாடகா, மதியம் உத்தரப்பிரதேசம், மாலையில் மீண்டும் கர்நாடகா, இரவு தங்களுக்கு மகாராஷ்டிரா என்று மனிதர் பறந்து பறந்து பிரச்சாரம் செய்கிறார். ஆனால் என்ன பிரயோஜனம்? அம்மஞ்சல்லிக்கு பிரயோஜனம் இல்லை. பாஜக கூட்டணி நிச்சயம் வெல்லவே வெல்லாது என்று சத்தியம் செய்யாத குறையாக பேசுகிறார்கள் திமுக மற்றும் காங்கிரஸ் புள்ளிகள். கடந்த 2014 லோக்சபா தேர்தலில் மோடி எனும் ஒரு பிம்பம் கட்டமைக்கப்பட்டது. அதை மக்கள் தெரியாத்தனமா நம்பினார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடனேயே மோடி பிம்பம் போலியானது என்பதை நாட்டு மக்கள் நன்கு உணர்ந்துவிட்டனர். அதனால்தான் இந்த தேர்தலில் மோடி முகம் மட்டுமே வெற்றி பெற வைத்து விடாது என்று பாஜகவினரே புலம்புகிறார்கள். வரலாறு காணாத வறுமை, வேலை வாய்ப்பின்மை என கடந்த 10 ஆண்டு கால மோடி ஆட்சி மக்களை மீளா துயரில் ஆழ்த்தியிருக்கிறது. மக்கள் விரோத சட்டங்களை கொண்டு வந்தது, இந்து இஸ்லாமியர் மத நல்லிணக்கம் கெடும் விதமாக வெறுப்புணர்வோடு பேசி வருவது, இவைதான் பிரதமர் மோடியின் சாதனைகள். விவசாயிகள் கடனையும் கல்வி கடனையும் தள்ளுபடி செய்ய முடியாது என்று சொன்ன பாஜக அரசு பெரும் முதலாளிகளின் கடனை மட்டும் தள்ளுபடி செய்ததை மக்கள் மறந்து விடுவார்களா என்ன? அதனால்தான் 400 இடங்களில் வெற்றி பெறுவோம் என்று பேசிக் கொண்டிருந்த பாஜகவினர் 2 கட்ட தேர்தலுக்கு பிறகு தோல்வி பயத்தில் மதவாத வெறுப்பு பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அவர்கள் என்ன சூழ்ச்சி செய்தாலும் இந்திய மக்கள் பாஜகவுக்கு முடிவுரை எழுத ஆரம்பித்து விட்டனர் என்று விளாசியுள்ளனர். இதற்கு பதிலடி தந்திருக்கும் பாஜகவின் மாநில பொதுச் செயலாளர்களில் ஒருவரான ஏ.பி. முருகானந்தம், புயலாக வீசிக் கொண்டிருக்கிறது மோடி அலை. 2013ஆம் ஆண்டு ஆரம்பித்த மோடி அலை என்பது இன்று வரை சற்றும் குறையவே இல்லை. மோடி அலை குறைகிறது என்பதெல்லாம் எதிர்க்கட்சிகள் கிளப்பிவிடும் கட்டுக்கதைகள். 400க்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்று பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கப் போகிறது பாஜக. எதிர்க்கட்சி கூட்டணியினர் தான் தோல்வி பயத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் ஏதேதோ உளறிக் கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கட்சியினர் வலுவாக இருக்கும் இடங்களில் மோடி அலை மட்டும் கை கொடுக்காது. எனவே கூடுதலாக வேலை பார்க்க வேண்டும் என்று பாஜகவினர் பேசியிருக்கிறார்கள். இதைதான் மோடி அலை வீசவில்லை என்று பாஜகவினரே சொல்லிவிட்டார்கள் என திரித்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள் எதிர்க்கட்சியினர். கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் உலகில் உள்ள வளர்ந்த வல்லரசு நாடுகளுக்கு இணையாக இந்தியாவின் பொருளாதாரம் அசுர வளர்ச்சி அடைந்திருக்கிறது. பாஜக அனைத்து தரப்பு மக்களுக்குமான ஆட்சியை வழங்குவதால் தான் மக்கள் பெரும் ஆதரவு கொடுக்கிறார்கள். செல்லும் இடங்களிலெல்லாம் பாஜக ஆட்சியை மக்கள் கொண்டாட பிரதமர் மோடி அலை மட்டுமே காரணம் என்று திருப்பி தாக்கியுள்ளனர். இப்படியே அடிச்சுக்கிட்டே இருங்க ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் என்கிறார்கள் மக்கள்.